கண்ணே நீ காண்பது என்ன என்ன? கண்ணே நீ காண்பது என்ன என்ன? இயேசு ராஜா மேலிருந்து தாழ உன்னை பார்க்கிறார். கண்ணே நீ காண்பது என்ன என்ன? இயேசு ராஜா மேலிருந்து தாழ உன்னை பார்க்கிறார். கண்ணே நீ காண்பது என்ன என்ன? காதே நீ கேட்பது என்ன என்ன? காதே நீ கேட்பது என்ன என்ன? இயேசு ராஜா மேலிருந்து தாழ உன்னை பார்க்கிறார். காதே நீ கேட்பது என்ன என்ன? இயேசு ராஜா மேலிருந்து தாழ உன்னை பார்க்கிறார். காதே நீ கேட்பது என்ன என்ன? வாயே நீ பேசுவது என்ன என்ன? வாயே நீ பேசுவது என்ன என்ன? இயேசு ராஜா மேலிருந்து தாழ உன்னை பார்க்கிறார். வாயே நீ பேசுவது என்ன என்ன? இயேசு ராஜா மேலிருந்து தாழ உன்னை பார்க்கிறார். வாயே நீ பேசுவது என்ன என்ன? கையே நீ செய்வது என்ன என்ன? கையே நீ செய்வது என்ன என்ன? இயேசு ராஜா மேலிருந்து தாழ உன்னை பார்க்கிறார். கையே நீ செய்வது என்ன என்ன? இயேசு ராஜா மேலிருந்து தாழ உன்னை பார்க்கிறார். கையே நீ செய்வது என்ன என்ன? காலே நீ நடப்பது எங்கே எங்கே? காலே நீ நடப்பது எங்கே எங்கே? இயேசு ராஜா மேலிருந்து தாழ உன்னை பார்க்கிறார். காலே நீ நடப்பது எங்கே எங்கே? இயேசு ராஜா மேலிருந்து தாழ உன்னை பார்க்கிறார். காலே நீ நடப்பது எங்கே எங்கே?